கன்னி பூஜை நடத்தணும் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இப்ப 50,000 60,000 கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வரைக்கும் பூஜை ஐயப்பா. 1.5 லட்சம் வரைக்கும் 50,000 60,000 வரைக்கும் கன்னி பூஜை போட வேண்டிய அவசியம் என்ன பகவான்? அன்னதானம் போடணும்னா உங்களால என்ன முடியுமோ 2 பேருக்கு 2 பேருக்கு செய்யும், ஒருத்தனா ஒருத்தருக்கு செய்யுங்க, 3 பேருக்கு 3 பேர் செய்யுங்க. ஐயா ஏத்து பாருங்க, நல்லா ஒண்ணு சேர்ந்து சாமி கஞ்சி ஊத்துனா கூட போதும் பகவானே. அறுசுவை விருந்தே தேவையில்லை. பசி ஆறதுக்கு பல வகையான சாப்பாடு போட்டதா பசி ஆறுமான்னா கஞ்சி குடிச்சாலும் பசி ஆயிடும் பகவானே. எடுத்து உழைங்க. நல்லதொரு குருவை ஃபர்ஸ்ட் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் வந்து குரு மாறுவாங்க. இல்ல அதே குருசாமி இருந்தா போதும், நாங்க பண்ற கெட்ட பழக்கத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரு, குறைஞ்ச நாள் மலைக்கு போறோம் அதெல்லாம் அவர் ஏத்துக்கிறாரு அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி ஒரு குருசாமி கொண்டு போறீங்கன்னா அவர் அனுபவிக்கிற பாவத்தையும் நீங்களும் அனுபவிப்பீங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை. குருவா இருக்கிறது முக்கியம் இல்ல, குரு மாதிரி இருக்கிறதா முக்கியம், ஐயனை மாதிரி இருக்கிறதா முக்கியம். உங்களோட விரதம் தான் சாமி அவரை காப்பாற்றணும். உங்களோட விரதம் தான் அவரை காப்பாற்றணும். உங்களோட ஒழுக்கம் தான் அவரை காப்பாற்றணும். உங்களோட பக்தி தான் அவரை காப்பாற்றணும். ஐயன் நாமத்தை சொல்லிக்கிட்டு யாரெல்லாம் தப்பு பண்றீங்களோ நிச்சயமா அந்த கர்மான்றது விடவே விடாதேப்பா. சுவாமி சொன்ன ஐயப்பா, என் அன்புக்குரிய சுவாமி அனைவருக்கும் அடிச்சிடாத அந்த பாத நமஸ்காரம் பகவான். சுவாமி சொன்னோம். இன்று இப்போ ஒரு பதிவு ஒரு வீடியோ அப்படின்னு சொன்னா ஒரு முக்கியத்துவம் சார்ந்த ஒரு வீடியோவா இந்த வீடியோ அமையப்போகுது ஐயப்பா. வேற வழி இல்லாம இந்த பதிவை போடுற மாதிரி சூழ்நிலை நம்ம கொண்டு வந்துட்டாங்க ஐயப்பா நம்மள. என்னன்னா குருசாமிகள் எவ்வளவுதான் நம்ம சொன்னாலும் அவங்கள அவங்க மாத்திக்கிற மாதிரி இல்லாத சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்க ஐயப்பா. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு கன்னி பூஜை எடுத்துக்கலாம் ஐயப்பா. ஊரெங்கும் கார்த்திகை மாசம்னா ஊரெங்கும் கன்னி பூஜை நடக்கும், அன்னதான பூஜை நடக்கும். இந்த கன்னி பூஜை அன்னதான பூஜைன்றது எதுக்கு அப்படின்றத நம்ம உணரணும் ஐயப்பா. ஸ்ரீ மகா தர்மசாஸ்தா இந்த அன்னதான பூஜை கன்னி பூஜை கொண்டு வந்ததுக்கு காரணமே ஏழை பாவிகளுக்காக தான் பாவம். அந்த ஏழைங்க இந்த கன்னி பூஜை ஊரெங்க கன்னி பூஜை நடந்ததுன்னா அன்னதான பூஜை நடந்ததுன்னா இந்த கார்த்திகை மாசத்துல இந்த உணவுக்கு பற்றாக்குறையோடு இருப்பாங்க பாத்தீங்களா பாவம் அந்த ஏழைகள். அந்த ஏழைகளுக்கு போய் சாப்பிட அந்த சமபஞ்சி போதை நடக்கும் இடத்துல அந்த சமபஞ்சி போதையில போய் அந்த ஏழைங்க சாப்பிடறதுக்காக தான் ஐயன் வந்து அந்த அன்னதானத்தையே கொண்டு வந்தார். அந்த கன்னி பூஜை கொண்டு வந்ததுக்கு காரணமும் அன்னதான பூஜை கொண்டு வந்ததுக்கு காரணமே இந்த மகத்துவமான சேவை கொண்டு வந்த இறைவன் கொண்டு வந்ததுக்கு காரணமே சமபஞ்சி போதனையா அந்த இடத்துல ஏழை பணக்கார யாரும் பார்க்காம எல்லா ஏழைகளும் வந்து சாப்பிடுவாங்க. அந்த ஒரு வந்து அந்த 2 மாசம் அந்த ஏழைங்க சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த அன்னதானத்தை கொண்டு வந்தார் ஐயா. அந்த அன்னதான பூஜைன்றது இப்ப எப்படி போச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ஆடம்பரத்தை நோக்கி படிப்படியா போயிடுச்சு ஐயப்பா. இந்த ஆடம்பரத்தை நோக்கி போனதுக்கு காரணம் யாரு கேட்டா அந்த பூஜை பண்ற சாமியோ இல்ல மத்த அவங்க வீட்டுல இருக்கிற சாமியோ கிடையாது ஐயப்பா. இத ஆடம்பரத்தை கொண்டு போனது யாருன்னு கேட்டா முழுக்க முழுக்க குருசாமி தான் பகவானே. எப்படி இது குருசாமி கொண்டு போறாரு அப்படின்னு நான் சொல்ல பாருங்க ஐயப்பா. ஒரு கண்ணு பூஜை நடத்தணும் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இப்ப 50,000 60,000 கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வரைக்கும் பூஜை ஐயப்பா.
1.5 லட்சம் வரைக்கும் 50,000 60,000 வரைக்கும் கன்னி பூஜை போட வேண்டிய அவசியம் என்ன பகவானே? என்ன நடக்க போகுது பகவானே? கன்னி பூஜையில அப்பாவோட திருரூபத்தை வச்சு பாட்டு பாட போறோம், பஜனை பண்ண போறோம், வர சாமிகளுக்கு புனிதமான அன்னதானத்தை இட போறோம். அன்னதானம்ன்றது என்னன்னா வடை பாயாசத்தோட அறுசுவை விருந்தோட போட்டாதான் அன்னதானம் நினைக்கிறாங்க ஐயப்பா. இப்போ ஒரு வீட்டுல ஒரு கன்னி பூஜை வைக்கிறாங்கன்னா அந்த வீட்டுல வந்து சாப்பாடு போறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த சாப்பாட்டுல வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டோம்னா நானும் நினைக்கிறேன் எங்க வீட்டுல வந்து நம்ம சாப்பாடு கன்னி பூஜை வைக்கும்போது அதை விட சிறப்பா பண்ணணும், இன்னும் அதை விட சாப்பாடு அதிகமா பண்ணணும், அந்த சாப்பாடு எங்க வீட்டுல ஒரு மெனு வந்து அதிகமா பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். அப்படி கிடையாது பகவானே. கன்னிசாமி பூஜைனாலும் அன்னதான பூஜை கன்னி பூஜைனாலும் சுவாமிகள் ஏழையோட பசி தீர்தா அந்த மாதிரி உணவளித்தா போதும் பகவானே. ஒரு கஞ்சி ஊத்தினா கூட போதும் பகவானே. அன்னதானன்றது அறுசுவை விருந்து போட அவசியம் இல்லை. ஒரு கன்னி பூஜையில வகை வகையா வகை வகையா எல்லாம் நிறைய சாப்பாடு போட்டு என்ன சாப்பிடுறது ஏது சாப்பிடுறது தெரியாம எத்துமே பாதி எதுவுமே குப்பையில போடுறதை விட அளவான சாப்பாடு, தேவையான சாப்பாடு, பசியோட பசி நீக்கக்கூடிய சாப்பாடு, தன் பசி வேதனை போக்கக்கூடிய சாப்பாடு எதுவோ அந்த சாப்பாடு போட்டாலே போதும். ஒரு எளிமையான வழியில போட்டாலே போதும் ஐயப்பா. அறுசுவை விருந்து தேவையே கிடையாது. திட்டம் யார் கேட்டா? இறைவன் கேட்டார் பகவானே. அன்னதானம் என்ன? இல்லாதவர்களுக்கு கொடுத்து உணவு அன்னதானம் பகவானே. அப்ப அந்த நேரத்துல யாரோட பசியோடு வராங்களோ அந்த அவங்களுக்கு இப்ப என்ன எடுத்துங்க ஐயப்பா, எனக்கு 3 வேளை சாப்பாடு இறைவன் எனக்கு கொடுத்துட்டாரு பகவானே. நான் என்ன வேணா சமைச்சு சாப்பிட்டுக்க முடியும், எனக்கு போறது அன்னதானம். அப்படி இல்லை போன அன்னதானம்ன்றது என்னன்னா ஏழைகள் சாப்பிட முடியாத ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம இருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் அன்னதானம். அதுதான் கன்னி பூஜையில சாப்பிட வைக்க வேண்டிய சாமிகளுக்கு. இப்போ பூஜையில வர சாமிகள் சாப்பிடணும் அப்படின்றது இல்லை பகவானே. சோத்துக்கே வழி இல்லாம பாவம் எவ்வளோ சாமிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களை கூட்டு வந்து சாப்பிடணும். அந்த கன்னி பூஜை கூட்டு வந்து சாப்பிட வைக்கணும். அவங்களுக்கு தான் முதல் உரிமையை கொடுக்கணும். அன்னதான பூஜையில அவங்க முதல் உரிமையை கொடுக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு 3 வேளை சாப்பாடு நல்லா சாப்பிடக்கூடியவங்களை கூட்டு வந்து அன்னதானம் போறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. எந்த கன்னி பூஜையில போறது எந்த பிரயோஜனம் கிடையாதுப்பா. ஐயா அதை ஐயா விரும்பல. எதை விரும்புறாரு ஐயன்னா, இல்லாதவர்கள் எது இல்லையோ அவங்களை கூப்பிட்டு வந்து அதை கொடு. அப்ப இல்லாத அங்கே கன்னி பூஜையில எது இல்லைன்னா சாப்பிட விருந்து. ஐயா கன்னி அன்னதானத்தின் சிறப்பே ஒருவேளை சாப்பாடு இல்லாம ஒதுங்கி நிக்கிறாங்க பாத்தீங்களா, ஆள் இல்லாம ஆதரவு இல்லாம தயவு இல்லாம எங்க போறதுன்னு தெரியாம ரோடோன்னு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களை கூப்பிட்டு வந்து சமபந்திய போதில் அவங்கள இறைவன் நினைச்சு ஐயா நினைச்சு அவங்க சாப்பாடு போடுங்க பகவானே. கஞ்சி ஊத்துங்க ஐயப்பா, ஒரு டம்ளர் கஞ்சி ஊத்தி கொடுங்க, ஒரு ஊறுகாய் வச்சு ஒரு கஞ்சி கொடுங்க, அது போதும். அதுதான் அன்னதானம் பகவானே. வகை வகையா வகை வகையா தட்டு நிறைய சாப்பாடு, இலை நிறைய சாப்பாடு, அது முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு மித்த குப்பையில போட்டதுல அது அன்னதானம் என்ன பிரயோஜனம்? அது இறைவன் விரும்புவாரா? எவ்வளவு சாப்பாடு வேஸ்ட் ஆகுது. அந்த ஒரு துளி சாப்பாடு இல்லாம தான் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த சாப்பாடு வந்து இங்க நம்ம வந்து எல்லாரும் வந்து வீணாக்குறோம். அது தவறு பகவானே. அதுக்கப்புறம் இந்த கன்னி பூஜைன்ற பேருல ஒரு செலவு ஒண்ணு பண்றாங்க பாருங்க ஐயப்பா. சாமியோட திருமணி மூலம் விநாயகர் முருகர் நடுவுல ஐயா அப்பா உட்கார வச்சுட்டு ஐயனை உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் அம்பாலோ அவங்க தேவையான அளவுக்கு 5 படமோ 6 படமோ வச்சுட்டு சுவாமியோட திருமணி வச்சுட்டு அலங்காரம் பண்றாங்க. அது நியாயமானது. பூஜையில வர அத்தனை சாமிகளும் மாலை வர போட சொல்லிடுறாங்க. இல்ல கன்னிசாமி வந்துட்டா அதுக்கு ஸ்பெஷலா ஒரு மாலை போட சொல்றாங்க. அப்ப சாமி மலைக்கு போறதுக்கே முடியாத சாமிங்களால கடன் வாங்கி குடன் வாங்கி அதை வாங்கி அது சைனா அடகு வச்சு நகையை அடகு வச்சு மலைக்கு போற சாமிக்கு கஷ்டம் கையில பைசா சாமி மலைக்கு போற சாமி கிட்ட போயிட்டு பூஜை ஒண்ணு வைக்க சொல்லிட்டு அது 50,000 60,000 சொல்லிட்டு அது செலவு வைக்க சொன்னா எப்படி சாமி கொடுக்க முடியும்? சாமி சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க ஐயப்பா. ஏன்னா அதுக்கு மலைக்கு போறதுக்கே முடியல பாவம். அது 3000 இருக்கணும். மலைக்கு போறதுக்கு ஒரு 3000 தேவைப்படுது, 4000 தேவைப்படுதுன்னா அதுக்கே அது படாத பாடுபடுது அந்த சாமி மலைக்கு போறதுக்கு. அந்த சாமி போய் பூஜை வைக்கணும்னு சொன்னா உனக்கு 50,000 ஆகும், உனக்கு 60,000 ஆகணும், இது எதுவுமே கம்மி பண்ண முடியாது, இதுக்கு எதுக்கு கம்மியாக தான் கூட சொல்லியிருக்காங்க, நீ இதுதான் பண்ணியாகணும்னு சொன்னா அது எங்கெல்லாம் போய் கடன் வாங்கி யோசிச்சு பாருங்க ஐயப்பா. அது ஒரு நிலைமை யோசிச்சு பாருங்க. இதுல வேற என்ன சொல்லிடுறாங்கன்னா, கன்னிசாமி கம்பல்சரி கண்டிப்பா கன்னி பூஜை போட்டே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சாமிக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. குருசாமி சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, எங்கெங்கயோ போய் கடன் வாங்க ட்ரை பண்ணுது, கிடைச்சதெல்லாம் போய் தேடுது. இல்லைன்னா வீட்டுல இருக்கிற பாத்திரத்தையோ இல்ல கையில இருக்க ஏதோ ஒரு நகையை எடுத்து போயிட்டு கன்னி பூஜை போடுது. ஐயப்பா, இதெல்லாம் கன்னி பூஜைக்கு அர்த்தமே கிடையாது பகவானே, இதுல அன்னதானத்துக்கு அர்த்தமே கிடையாதுப்பா. அப்படி ஒரு குருசாமி எந்த குருசாமி உங்களுக்கு சொல்றாங்களோ நீ கன்னி பூஜை போட்டுதான் ஆகணும் அப்படி எந்த குருசாமி சொல்றா அந்த குருசாமி எல்லாம் நீங்க புறக்கணிங்க ஐயப்பா. அவங்களாம் குருசாமி கிடையாது பகவானே. சாமி சொல்லணும், நல்லா யோசிச்சு பாருங்க பகவானே. கன்னி பூஜை போட்டுதான் ஆகணுன்றது மஸ்ட் ஒன்றும் கிடையாது. யாரெல்லாம் முடியுமோ அவங்க போடுங்க ஐயப்பா. சாமி சொன்னோம், யாரால உங்களால் கன்னி பூஜை போட முடியும் உங்களுக்கு முடியுமோ அவங்க போடுங்க ஐயப்பா. முடியாதவங்க கன்னி பூஜை போட்டா ஆகணுன்றது ஒரு கம்பல்சரி கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயப்பா, ரொம்ப தெளிவா சொல்றேன். அது மாதிரி நீ போட்டுதான் ஆகணும்னு யாராவது குருசாமி சொன்னாங்கன்னா அவங்க உங்களை வந்து நிர்பந்திக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களோட தேவைக்காக உங்களை நிர்பந்திக்கிறாங்கன்னு அர்த்தம் பகவானே. அப்படி கிடையாது பகவானே. அது விட்டுலாம். இப்ப ஒரு கன்னி பூஜை போடுறாங்கன்னா ஒரு கலசத்தை சொல்றாங்க, 9 கலசம், 10 கலசம், 15 கலசம் ஒரு கன்னி எண்ணிக்கையில தான் வைக்கிறாங்க கலசம். அந்த கலசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூஜைக்கு வர பெரிய பெரிய குருசாமிகளுக்கு வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்துற மாதிரியா கலசம் ஒரு பக்கம், சால் ஒரு பக்கம், பரிவட்டு ஒரு பக்கம், அவங்களுக்கு தனியா ஸ்பெஷலா ஒரு பக்கம் அவங்க வேட்டி ட்ரெஸ் முதல்ல எடுத்துக்கொண்டு தனியா ஒரு பக்கம் அவங்க செய்யணும்ன்றாங்க. இல்ல ஸ்பெஷல் குருசாமின்னு அவங்க என்ன சாமி குருசாமி? அவங்க ஸ்பெஷல் குருசாமி என்ன குருசாமி? அவங்க என்ன தெரியும்? அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஐயன் வந்து தனியா உங்களுக்கு பாடம் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு ஐயப்பா. ஐயனே மலையிலிருந்து இறங்கி வந்து அந்த ஸ்பெஷல் குருசாமி எல்லாம் பெரிய குருசாமின்னு சொல்றாங்க, அவங்களுக்கு ஐயனே இறங்கி வந்து ஐயன் இவங்களுக்கெல்லாம் ஒரு உபதேசம் கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய அந்தஸ்து கொடுத்துட்டு போய் ஐயன் கொடுத்துட்டு போயிருக்காரா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. பெரிய சாமி குருசாமி அப்படின்னு சபரிமலையை பொறுத்த வரைக்கும் ஐயன் கிட்ட பொறுத்த வரைக்கும் அங்க அவன் பெருசு இவன் சிறுசுன்னு பேசவே கூடாது பகவான். அங்க பெரிய குருசாமி சின்ன குருசாமின்னு கிடையவே கிடையாது. ஐயனோட அதிகத்திலேயே அங்க உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையவே கிடையாது. அங்க அவன் பெருசு இவன் பெருசுன்னு பேசக்கூடாது. அப்படி ஒரு இடமே கிடையாது. குருசாமின்னு ஒரு அந்தஸ்து யார் கொடுத்தா இவங்களுக்கெல்லாம் எப்படி உருவாச்சு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அவங்களா உருவாக்கணும் தான், அவங்களே ஏற்படுத்திக்கணும் தான். சில பேர் சேர்ந்து அவங்க குருசாமி இவர் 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 வெளியில கூட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நம்மளா சேர்ந்து அவங்க விட்டு ஏத்துக்கிறோம். அப்ப அந்த மாதிரி குருசாமி ஸ்தானத்துல வரவங்க என்ன பண்ணனா ஐயனை பத்தி முழுமையா தெரிஞ்சிருக்கணும், ஐயனை பத்தி முழுமையா உணர்ந்திருக்கணும், ஐயா யாருன்றது அறிஞ்சிருக்கணும், விரதங்கள் என்னன்றது ரொம்ப புரிஞ்சிருக்கணும். விரதங்களை பத்தியே ஒண்ணுமே தெரியாம, ஸ்ரீ மகா தர்ம சாஸ்தாவின் அவதாரமே தெரியாம, அவரோட நோக்கமே புரியாம, அவர் விரத சூட்சுமமே உணராம சுவாமி சரணம். அதை பத்தி உணராம எதுவுமே தெரியாம பூஜையில கற்பூரம் அப்படி அப்படின்னு கற்பூரம் ஆத்த தெரிஞ்சா போதும், சுவாமிக்கு அர்ச்சனை பத்தி எதுவுமே தெரியாம பூ மட்டும் போட்டு தெரிஞ்சா போதும், ஒரு 10,000 5,000 ஒரு 8,000 9,000 கொடுக்க முடிய வேண்டிய பூஜை கன்னி பூஜையை 50,000 60,000 70,000 கொண்டு போய் தெரிஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. சுவாமி சரணமே. தயவு செய்து பதம் சொல்லிட்டு சொல்றாங்க குருசாமிகளா, இந்த குருசாமி ஒரு சாணம் வந்தாலே நீங்களும் ஐயனுக்கு நிகரானவங்க. ஐயனை போல இருங்க குருவா இருந்துங்க. சாமி சொல்றாங்க, ஐயனை போல இருங்க குருவா இருக்கவங்க. கோபம் வரக்கூடாது, அகந்து இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, பித்தலாட்டம் இருக்கக்கூடாது, கெட்ட பழக்கம் உங்ககிட்ட இருக்கவே கூடாது. எவ்வளவு குருசாமி கிட்ட கெட்ட பழக்கிறது நம்ம கண்ணால பாக்குறது தெரியுமா ஐயப்பா? மனம் கொந்தளிக்குது பகவானே. ஒரு குருஸ்தானம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைக்குதுன்னு கொஞ்சம் யோசித்து பாத்தீங்களா பகவான்? அந்த குருவின் பால் மகா தர்மஸ்த குருவின் பால் திருப்பாதத்தை தொட்டு நீங்க குருவின் பால் உங்களுக்கு குரு ஒரு ஸ்தானம் கிடைக்குதுன்னா நீங்க எப்படி பயன்படுத்தணும்? அதை உங்களை வச்சுதான், உங்களோட செய்முறை வச்சுதான், உங்களோட நடைமுறை வச்சுதான், உங்களோட ஒழுக்கத்தை வச்சுதான், உங்களோட விரதத்தை வச்சுதான் சாமி உங்க கூட சாமியோட நடைமுறை நடக்கும். உங்களை தொண்டு தொட்டு வர உங்க பின்னாடி வர சாமியோட ஒழுக்கமே உங்களை வச்சுதான் சாமி, உங்களை வச்சுதான். அப்ப நீங்களே ஒரு குறையா ஒரு முறை இல்லாம இருந்தீங்கன்னா நீங்க கூட்டு போற சுவாமி எப்படி இருப்பாங்க ஐயப்பா? சாமி சொல்றேன், எல்லா குருசாமிக்கும் பதம் தொட்டு சொல்றேன் பகவான், தன் நிலையை மாத்திக்கிங்க பகவான், தன் நிலையை மாத்திக்கிங்க. சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு, சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. இறைவனை நம்பி வர சாமியோட குழந்தைகளை வீட்டுல சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாதீங்க ஐயப்பா. பெரிய குருசாமி 4 வண்டி 5 வண்டி கூட்டு போனா அவர் பெரிய குருசாமி. ஒரு சின்ன டெம்பிள் கூட்டு போனார்னா அவர் சின்ன குருசாமி. இப்படியா சாமி தெரிஞ்சிருக்கிறது குருசாமின்றத? ஒரு புனிதமான ஒரு அன்னதான சேவையில 1000 50,000 60 லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேலை என்ன சாமி இருக்கு? இலை நிறைய சாப்பாடு போட்டு பாதி வீணாக்கி அவங்க பாவம் அவங்க கடனை உடனே வாங்கி போறவங்க அந்த இலையை பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொரு சாமி சாப்பாடு வச்சுட்டு வச்சுட்டு போறத இவ்வளவு வீணாக்குது அவ்வளவு வீணாக்குதுன்னு நினைச்சு அவங்க எவ்வளவு வயிறு மாட்டாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க அந்த காசுக்காக. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் சாமி சம்பாதிக்கிறாங்க. சுலபமா யாரும் வீணாம கொடுத்துறது இல்லையே, பைசாவை வீணா வந்துருது இல்லையே, எங்க மரத்திலிருந்து காய்ச்சி இல்லையே பணம் எங்கேயும். பாவம் அவங்கள ஏமாத்தி பிழைக்காதீங்க ஐயப்பா. இந்த வார்த்தை கொஞ்சம் கனத்தமான வார்த்தை தான், புரிஞ்சுக்குங்க பாருங்க குருசாமி. நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க எண்ணம் நல்லா இருக்கணும், உங்க பாக்கெட் நிறையணுன்றதுக்காக எங்களை கூட சாமி நீங்க ஏன் சாமி ஏமாத்துறீங்க? நீங்க கன்னி பூஜைன்ற பேர்ல, அன்னதான பூஜைன்ற பேர்ல தயவு செய்து பகவானே உங்க எண்ணத்திலிருந்து மாத்துங்க பகவானே. உங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் மலைக்கு போகும்போது பஸ்ல ஆள் கம்மியா இருக்காங்கன்னா என்ன பண்றீங்கன்னா உடனே ஒரு 10 பேர் தேர்ந்தெடுக்கிறீங்க. விரதம் கம்மியா இருந்தா போதும், 7 நாள் இருந்தா போதும், 3 நாள் இருந்தா போதும், 4 நாள் இருந்தா போதும் அப்படின்னு சொல்ற குருசாமியை எப்படி குருசாமியை நம்ம ஏத்துக்க முடியும்? அவருக்கு என்ன பத்தி ஐயனை பத்தி என்ன தெரிஞ்சிருக்கும்? அப்ப அவர் சொல்ற அவர் வந்து கன்னி பூஜை நடத்தினா எப்படி இருக்கும்? ஆடம்பரமா தான் இருக்கும்.
நம்ம கிட்ட தப்பு இருக்கு சாமி, நம்மள கூட சாமி கிட்ட தப்பு இருக்கு. முறையே தெரியாது, ஐயனை பத்தி தெரியாது, ஐயனை பத்தி உணராத, ஐயனோட விரதத்தை பத்தி தெரியாத போய் நம்ம குருசாமி ஏத்துக்கணும் பாத்தீங்களா? நம்ம கிட்ட இருக்கு சாமி தப்பு. நம்ம தேர்ந்தெடுக்கணும் குருசாமியை, நம்ம தேர்ந்தெடுக்கணும் குருசாமியை. முறையற்ற குருசாமி நம்ம தேர்ந்தெடுத்துட்டு அவர் இப்படி சொல்றாரு அப்படி சொன்னா அவர் கூட சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? தன் பிழையை முதல்ல திருத்திப்போம். குருசாமி முதல்ல நம்ம தேர்ந்தெடுப்போம். உன்னதமான குருசாமி எங்க சாமி, எங்க ஊர்ல குருசாமி அது மாதிரி இல்ல சாமி, கடந்து போ, 2 ஊர் தள்ளி போ, 3 ஊர் தள்ளி போய் குருசாமி தேர்ந்தெடுங்க ஐயப்பா. சாமி சொன்னோம். அது மாதிரி தேர்ந்தெடுங்க குருசாமி தேர்ந்தெடுத்து ஒரு உன்னதமான குருசாமி தேர்ந்தெடுங்க ஐயப்பா. நல்லா கவனிக்க பாருங்க, குருசாமி நான் எப்படி இருப்பாங்க தெரியுமா ஐயப்பா? யாருக்காக நான் கேட்டிருக்கேன், ஒரு பழமுறை சுவாமி குருசாமி சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஒரு இருமுடி கட்டிட்டாங்கன்னா அந்த சாமிக்கு வந்து எல்லா பொறுப்பும் மாலை அணிந்திலிருந்து இருமுடி கட்டி சபரியத்தை பயணிக்கிறது வந்து கொண்டு போய் பகவானை தரிசனம் பண்ண வைக்கிறது வந்து வீடு வந்து கொண்டு சேர்க்கிற வரைக்கும் முழு பொறுப்பு தாயாவும் தந்தையாவும் மகா தர்ம சாஸ்தாவும் குருசாமி தான் இருக்கிறாங்க. அந்த காலத்துல சபரி யாத்திரைன்றது வந்து ஒரு உயிரை பணை வச்சு போற யாத்திரை ஐயப்பா. அப்பேற்பட்ட யாத்திரையில கானகம் பயணம் இப்பயாவது நமக்கு எல்லா வசதியும் கிடைச்சிருச்சு. நினைச்சா போய் பார்த்த போறோம், நினைச்சா சின்ன பாதை போறோம், நம்ம விருப்பம் போலதானே இப்போ பாதை, நம்ம நினைச்சா எப்படி வேணா போய்க்கலாம். அப்படி இல்லை, இந்த பாதை போகணும்னு நினைச்சா முடிவு பண்ணானா தன் உயிரை பணை வச்சு போன பாதை பகவானே. தான் வீட்டுல இருக்கிறவங்க சாமியில அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்கு அவங்க திரும்பி வருவாங்களா அப்படின்னு ஏன் இந்த காலங்கள்லாம் அப்படி இருந்திருக்கு பகவானே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப அப்பேற்பட்ட இருக்கிற இடத்துல கானகத்துல பெரிய பாதையில கானகத்துல குருசாமி கூட்டு போயிட்டாங்கன்னா பகல மட்டும் தான் நடப்பாங்க, நைட் நடக்க மாட்டாங்க. அப்பெல்லாம் அப்போ பகல்ல நடந்து முடிஞ்ச அளவுக்கு நடந்துட்டு கும்மி இருட்டா வரும்போது என்ன பண்ண ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்துப்பாங்களாம். தேர்ந்தெடுத்துட்டு அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அவங்களால முடிஞ்ச சத்தைகளும் காஞ்ச விறகுகளும் எடுத்து வச்சுப்பாங்களாம். சாமி நைட்டு படுக்க குருசாமி எல்லா சாமியும் படுக்க வச்சுட்டு சாமியை சுத்தி ஒரு 5 அடி 6 அடிக்கு சுத்தி அந்த கற்பூரம் பெரிய பெரிய கற்பூரத்துக்கு போகணும், நிறைய கற்பூரத்துக்கு போகணும். விறகுல சுத்தி போட்டுட்டு அவங்களை சுத்தி சாமி படுத்துட்டு இருக்காங்க, சாமியோட சுத்தி போட்டுட்டு விடிய விடிய அந்த நெருப்பை எரி வச்சிருப்பாங்க. ஏன்னா விஷ ஜந்துக்களும் கொடிய விலங்குகளும் நம்ம சாமி கூட்டம் வந்து சாமி தனிச்சிருக்காங்க, தீண்டிடக்கூடாதுன்றதுக்காக விடிய விடிய அந்த நெருப்பு எரி வச்சுட்டே இருப்பாங்க. குருசாமி கண்ணு உறங்க மாட்டாங்க பகவானே. ஒரு துளி எங்கன்னா ஒரு பக்கம் நெருப்பு அணைஞ்சிச்சுன்னா அந்த பக்கம் விலங்கு வந்துருமோ இல்ல விஷ ஜந்துக்கள் உள்ள வந்துருமோன்னு சொல்லிட்டு விடிய விடிய விறகு போட்டு எரி வச்சுக்கின்னு கற்பூரத்தை போட்டு எரி வச்சுன்னு அந்த சாமியில தாயை போல மகா தர்ம சாஸ்தாவை போல காத்துட்டு இருப்பாங்க. குருசாமி இருந்த காலம் இப்ப இல்லையே, வருத்தமா இருக்கு பகவானே. அந்த பேர்பட்ட குருசாமி எல்லாம் இல்லையேன்னு வருத்தமா இருக்கு ஐயப்பா. நான் 50 வருஷம் போனேன், நான் 60 வருஷம் போனேன் அப்படின்னு சொல்ற குருசாமிங்களே இப்பவும் தப்பு பண்ணிட்டு இருக்காங்களே பகவான். உங்களை நாடி தானே சாமி நாங்க வரோம், உங்களோட தயவுல தானே சாமி நாங்க வரோம், உங்க மூலியமா தான் நாங்க ஐயனை நாங்க தரிசிக்கிறோம். நீங்க இல்லாத நாங்க எப்படி போய் ஐயனை பார்க்க முடியும்? குருவின் துணை கொண்டு தானே சாமி சபரி யாத்திரையே. நீங்க தானே சாமி எங்களுக்கு குருவா இருக்கீங்க. நீங்க உங்களோட சொல்லி பேச்சு தான் எங்க சபரி யாத்திரையை பயணிக்கிறோம். அந்த 18 படியோட தத்துவங்களை நீங்க தானே சாமி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது விதிமுறைகள் நீங்க தான் சாமி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்த விதிமுறைக்கு உட்பட்டு நீங்க இருக்கிறீங்களான்னு முதல்ல யோசித்து பாருங்க ஐயப்பா. கன்னி பூஜை கன்னி பூஜை கன்னி பூஜை அந்த 2 மாசம் நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க நீங்க யோசித்து பாருங்க ஐயப்பா. ஒரு பூஜை பண்றதுக்கு 1 லட்சம் 1 லட்சம் 80,000 60,000 40,000 50,000 ஆகும் பகவான். நீங்க யோசித்து பாருங்க ஐயப்பா.
வீண் செலவு எவ்வளவு செலவு பண்றீங்க ஐயப்பா, எவ்வளவு செலவு பண்றீங்க. பாவம், மலைக்கு போறதுக்கே அவ்வளவு முடியல. 3000 இருந்தா போதும், கண்டிப்பா 3000 இருந்தா போதும், ஐயோ கையில 1000 இருந்தா கிடைச்சா போதும் அப்படின்னு நினைச்சு போற சாமி வீட்டுல போயிட்டு அவர் 50,000 கொடு 60,000 கொடு அவர் நிரூபிச்சு அவர் என்ன பண்ணுவார்? கடன் மேல கடன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சபரிமலைக்கு போயிட்டு வந்தேன், நாங்க நல்லாவே இல்லை, ஏகப்பட்ட கடனோட அவஸ்தைப்பட்டு இருக்கோம், ஐயப்பன் சிறை வச்சுக்கல, ஐயப்பன் சோதிக்கிறான்றாங்க. குருசாமி பண்ண தப்பால, குருசாமி பண்ண தப்பான செயலால, குருசாமி பண்ண ஆடம்பர செலவால இவரு கடன் ஆக்கி விட்டுட்டு ஐயனை தாவ சொல்றாரு. எப்படி சாமி நம்பிக்கை? ஐயனா கடன் வாங்க சொன்னார், ஐயனை பூஜை பண்ண சொன்னார், ஆடம்பர செலவு ஐயனா பண்ண சொன்னார். ஐயன் நாமத்தை சொல்லிக்கிட்டு யாரெல்லாம் தப்பு பண்றீங்களோ நிச்சயமா அந்த கர்மான்றது விடவே விடாதேப்பா. சாமி சொல்றோம். ஆணவம் அகந்த கொண்ட குருசாமிக்கு தான் சொல்றேன் பகவானி. தான் நல்லா இருக்கணும், தான் நல்லா இருந்தா மட்டும் போதும் நினைக்கிற குருசாமிக்கு சொல்றேன் பகவானி. ஐயனை பத்தி அறியல நீங்க நினைக்கிற பகவானி. பகவான் உங்களுக்கு நல்லா சொல்றேன், குருசாமி எல்லா குருசாமிக்கும் சேர்த்து சொல்றேன். நல்லதொரு குருசாமிக்கு என்னோட சிறந்த பாத நமஸ்காரம். முறையற்ற குருசாமிக்கு ஒரு எச்சரிக்கையா சொல்றேன் பகவானி. நீங்க பண்ற தப்பு எப்படி திரும்ப உங்களுக்கு விசுவாசி, எப்படி திரும்ப உங்க அனுபவிக்க வைக்கவங்கள, உங்களுக்கே திறமை வீட்டுல பிரச்சனை வரும், உங்களுக்கே திறமை வீட்டுல பல ப்ராப்ளம் ஏற்படும், உங்களுக்கே தெரியாம வீட்டுல பல இழப்புகள் ஏற்படும், உங்களுக்கே திறமை கடன் தொல்லைக்கு ஆளாவீங்க, உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு ஏகப்பட்ட நோய் வரும். உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க வீட்டை சார்ந்த அத்தனை பேருக்குமே ஏற்படும், இதெல்லாம் ஏற்படும். ஆனா இதுல ஏன் உருவாது, எதுக்கு உருவாது, ஏன் வருது, எதால வருது உங்களுக்கே தெரியாது, ஆனா வரும். இதுதான் சாமி ஐயோட விரதத்துல நீங்க பண்ற தப்புக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள். எதுக்குன்னு வருதுனே வர தெரியாம உங்களுக்கு ஆபத்து ஏற்படும். ஏன் வருதுன்னே தெரியாம அந்த பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடாது, இதெல்லாம் உங்களை நீங்க அடைஞ்சிடக்கூடாதுன்றா தயவு செய்து இப்பயாவது உங்களை மாத்திக்க முயற்சி பண்ணுங்க ஐயப்பா. சுவாமி சொன்னோம், பாவம் நம்ம நம்பி வர சாமிகளுக்கு நம்ம தான் சாமி தாயும் தகப்பனா இருக்கிறோம். உங்களை நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் உங்களை நம்பி அமுச்சிட, குருசாமி நம்பி அமுச்சு விட்டுறாங்க. அவங்க வீட்டுல இருக்கவங்க அவரால் தான் அந்த குடும்பமே பழைக்க போகுது, அவர் ஒத்த சம்பளத்தால தான் அவர் வீடே வாழப்போகுது. அவர் உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க. மலைக்கு நல்லபடியா கொண்டு போய் கூட்டு வர பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. அப்ப உங்களோட விரதம் தான் சாமி அவரை காப்பாற்றணும், உங்களோட விரதம் தான் அவரை காப்பாற்றணும், உங்களோட ஒழுக்கம் தான் அவரை காப்பாற்றணும், உங்களோட பக்தி தான் அவரை காப்பாற்றணும், உங்களோட பக்தி தான் அவங்களை யாரையும் காப்பாற்றும். அது மாதிரி நீங்க இருக்கிற அந்த பக்தியை பார்த்து, நீங்க இருக்கிற அந்த ஒழுக்கத்தை பார்த்து, நீங்க கடைப்பிடிக்கிற அந்த விரதத்தை பார்த்து உங்களுக்கு கூட ஒரு சாமி கடைப்பிடிக்கும். நீ எப்படி உங்ககிட்ட இருக்க என்ன நல்ல ஒழுக்கம் இருக்கோ அத்தனை நல்ல ஒழுக்கம் உங்களை நாடி உங்களுக்கு எங்களுக்கு இருக்கும். நீங்க எந்த தவறுலாம் செய்றீங்களோ அதே தவறு எங்க குருசாமியே செய்யற நான் செய்யறதுக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி நீங்க தானே பகவானே. நீங்க நல்லது கல்வி நல்லது சொல்லி கொடுத்தா நல்லது வரும், கெட்ட சொல்லி கொடுத்தா கெட்டது வரும். இது நாங்க பயன்படுத்துறதும் பயன்படுத்தும் உங்ககிட்ட தான் இருக்கு. நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தப்பு செய்யறோமோ அவளுக்கு அவ்வளவு உங்களுக்கு கர்மா உங்களை வந்து அனுபவிக்கணும்னு அர்த்தம். எப்பா நாங்க செய்யற தப்பு, நீங்க செய்யற தப்பும் சரி, நாங்க செய்யக்கூடிய தப்பும் சரி, அனைத்துக்குமே காரணம் நீங்க தான், நம்மள காரணம் நீ தான். அப்போ நீங்க தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். சுவாமி சொன்னோம், அந்த அந்த நாங்க நீங்க பண்ற தப்பால நீங்க கொடுக்கிற தப்பான உபதேசத்தால, தப்பான வழிமுறையால, தவறா செய்கிற பல செயல்களால, பூஜைன்ற பல கன்னி பூஜை, அன்னதான பூஜைன்ற பண்ற ஆடம்பரத்தை செலவால உங்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் ஒவ்வொன்றும் நான் சொன்ன மாதிரி ஏற்படுதல் எப்படி சொல்லி உங்களை ஒவ்வொரு நெஞ்சத்தை சொல்லுங்க. ஐயப்பா, உங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு துன்பம் இருக்கு, எவ்வளவு துயரம் இருக்கு, எவ்வளவு வறுமை இருக்கு, எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு உங்களை இல்லைன்னு சொல்ல முடியுமா பகவான்? இதெல்லாம் எங்க ஏற்படுதுன்னா, நீங்க இப்ப பண்றதை பத்தி கன்னி பூஜைன்ற பேர்ல சுவாமிகள் அந்த சபரிமலைக்கு கூட்டு போற குறையான விரதத்துல சபரிமலை கூட்டு போறீங்க பாத்தீங்களா? 48 நாள் விரதத்தை 7 நாள், 8 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள் சொல்லி கூட்டு போறீங்க பாத்தீங்களா? இங்கெல்லாம் உங்களுக்கு பிரதிபலிக்கும் சாமி. உங்களுக்கு இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு பிரதிபலிக்கும் பகவான். இல்லைன்னு சொல்லவே முடியாது பகவானே. கண் கூட பார்த்தவன், கண் கூட பார்த்தவன், உணர்ந்தவன், அறிஞ்சவன், எவ்வளவு பேர் இன்னைக்கு எந்த நிலைமை இருக்கான்னு கண் கூட பார்த்துட்டு இருக்கவன், கெஞ்சி இருக்க அவங்க கிட்டலாம், மன்றாடி இருக்க அவங்க கிட்டலாம், காலத்தோட்டு கெஞ்சி இருக்கிறேன் சாமி, இது மாதிரி செய்யாதீங்க, வேணாம், ஐயனோட பிரார்த்தனை எப்படி இருக்கணும், ஐயனோட விரதம் எப்படி இருக்கணும், கெஞ்சி இருக்கேன். நடைமுறைக்கு ஒத்து வரல, தப்பு செஞ்சாங்க, இன்னைக்கு இல்லாம கடமை என்ன நிலைமை இருக்காம தெரியாம இருக்கிறாங்க அவங்களாம். என்கிட்ட கடன் சாமி ஒரு 10 ரூபா தர முடியுமா சாமி, ஒரு 50,000 தர முடியுமா, ஒரு 10,000 தர முடியுமா, நம்ம கிட்ட கேட்க நிலைமை வந்துட்டாங்க சாமி. அவங்க நிலைமை சில நிலை குலைஞ்சு போய் கிடைக்கும் அவங்க நிலைமெல்லாம். சாமி சொல்லணும், குருவா இருக்கிறது முக்கியம் இல்ல, குரு மாதிரி இருக்கிறதா முக்கியம், ஐயனை மாதிரி இருக்கிறதா முக்கியம். சாமி சொன்னா இப்ப ஆகையால எண்ணத்தை மாத்துங்க, உங்க உள்ளத்தை மாத்துங்க. விரதம்ன்றது கன்னிசாமிக்கு ஒரு விரதம், பழமலை சாமிக்கு ஒரு விரதம், குருசாமிக்கு ஒரு விரதம் கிடையாது பவனி. கன்னிசாமி என்ன விரதத்தை கடைபிடிக்குதோ அதே குருசாமி அதே விரதம் தான் குருசாமிக்கும் உண்டு, பழமலை சாமிக்கும் உண்டு. ஒரு 10 வருஷம் மலைக்கு போயிட்டா ஐயனை பத்தி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டாம். ஒரு 50 வருஷம் மலைக்கு போயிட்டா எல்லாமே ஐயனை பத்தி எல்லாமே உருந்தட்டு காட்டிக்க வேண்டாம். கடல், ஆழ்கடல், நீங்க எவ்வளவுதான் உள்ள போனாலும் தரையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு அடியில தான் சாமி முத்து இருக்கு. அந்த முத்தை இறைவன் பகவான். அந்த முத்தை கடல், அந்த ஆழ்கடலுக்கு போய் முத்தை எடுக்கணும்னா நமக்கு எவ்வளவு காலம் தேவைப்படும், எவ்வளவு ஒழுக்கம் தேவைப்படும், எவ்வளவு தூய்மை தேவைப்படும், எவ்வளவு மன சுத்தி, உள்ள சுத்தி, என்ன சுத்தி தேவைப்படும். நம்ம விரதத்தை எவ்வளவு சூட்சம், உண்மையான சுத்தம் அறிஞர்கள் வேணும். இறைவனை கண் கூட பார்க்கணும்னா அவ்வளோத்தையும் கண்டுபிடிச்சாகணும். அந்த விரதத்துக்குள்ள உள்ள போய் நுழைஞ்சி ஆகணும். விரதம்னா முதல்ல தெரிஞ்சுக்கணும் குருசாமிகளை. விரதம் என்னன்னு தெரியாம போய் சாமி மாலை போறது இருமுடி கட்டிக்கோ, இருமுடி கட்டுவதுனால நீங்க குருசாமி ஆட முடியாது. கன்னி பூஜை ஆரம்ப செலவு பண்ணா நான் பெரிய சாமி, நான் பெரிய குருசாமி, இது ஒரு சூட்சம் ஒண்ணு இருக்கு. இது நான் சொல்ல நினைச்சேன். எப்படின்னா, முதல் முதல்ல கன்னிசாமி மாலை போறவங்க அவர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாமியார் வீட்டு சைட்ல இருந்து அவங்களுக்கு வந்து நகை எடுத்து கொடுக்கணுமா. கன்னிசாமி மாலை போட்டா அவங்க மாமியார் சைட்ல இருந்து நகை எடுத்து கொடுக்கணும், என்ன சாமி அவசியம் இருக்கு? என்ன நீங்க என்ன இது வரதட்சணை சாமி வாங்குறீங்க? யார் சொன்னா சாமி இதெல்லாம்? எந்த குருசாமி உருவாக்கி விட்டா சாமி இது? கன்னிசாமியை மாலை போட்டாங்கன்னா அந்த மாலை போட்ட சாமி அவங்க மாமியார் வீட்டு சாமி கிட்ட போயிட்டு என்ன பண்ண நகை கேட்பாங்களாம். அந்த நகை அவங்க போட்டாகணுமா? எங்க சொன்னாங்க இந்த வரதட்சணை? இப்படி ஒரு வரதட்சணை ஐயன் பேரை சொல்லி இது ஒரு வரதட்சணை பகவான். யாரு எந்த குருசாமி உள்ள இந்த பழக்கத்தை கொண்டு வந்தாங்க? பாவம் சாமி, பாவிகளா. எங்கே எங்கேயும் நடக்காத இந்த அனுபவத்துல அக்கிரமத்துல கொண்டு வந்து ஐயனோட விரதத்தை கொண்டு சேர்க்காதீங்க பகவான். யாருமே இல்லாத அனாதையா இந்த குழந்தை நம்மளுக்காக ஏதாவது இருக்குது.
4 செவத்துக்குள்ள மூச்சு போகாத செவத்துக்குள்ள அந்த குழந்தை நம்மளுக்காக தவம் இருக்குது. காலங்காலம் நம்மளோட வேதனையெல்லாம் அது வாங்கி அந்த குழந்தை வாங்கி ஐயன் வாங்கியிருக்காரு. நமக்காக வர தெய்வத்திற்காக நம்ம அவர் பேரை சொல்லி பாவத்தை சமக்காது. தப்பு தப்பா செய்யுங்க. விரதம்னா விரதத்தை சொல்லி கொடுங்க. அந்த விரதமே தெரியாம உங்க இஷ்டம் மனம் போன போக்க என்னென்னமோ சொல்லி சாமிகளை கெடுத்துறாதீங்க ஐயப்பா, கெடுத்துறாதீங்க. நீங்க கெடுத்து குட்டி சரவாந்திரா போதும். உங்க பாதம் தொட்டு மன்றாடி கேட்கிறேன், தேவரா சிலித்து சொல்றேன், கண்ணீர் மல்க சொல்றேன், நல்லதொழி வழி கொடுத்து சாமியை கொண்டு போங்க. இப்பவும் கெட்டு போறேன். உங்க மனசை மாத்துங்க, உங்க உள்ளத்தை மாத்துங்க, உங்க எண்ணத்தை மாத்துங்க. முறையா முதல்ல உங்களோட பக்தியை மாத்துங்க, உங்களோட விரதத்தை மாத்துங்க. ஒழுக்கமா போனா சபரிமலைக்கு ஒழுக்கமா போவேன், இல்லைன்னா சபரிமலைக்கே போக மாட்டேன்னு ஒரு முடிவு எடுங்க குருசாமிகளா. ஒரு மாலை போட்டோம்னா என் கூட 48 நாள் விரதம் வந்து வந்தா என் கூட மாலை போட்டுக்கோ, இல்லைன்னா மாலை போட மாட்டேன்னு ஒரு ஸ்ட்ரிக்டா சொல்ற மாதிரி நீங்க ஒரு குருசாமியை மாறுங்க. ஐயப்பா ஐயனை பத்தி உணர்ந்து சபரிமலைக்கு போங்க. கன்னிசாமி பூஜை இருந்தாலும் சரி, அது அன்னதான பூஜை இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட செலவுக்குள்ள முடிக்க முடியுமா பாருங்க. முடிக்க முடியலையா பூஜையே வேணாம் ஐயப்பா. நல்லா ஒண்ணு சேர்ந்து சாமி கஞ்சி ஊத்துனா கூட போதும் பகவானே. அறுசுவை விருந்தே தேவையில்லை. பசி ஆறதுக்கு பல வகையான சாப்பாடு போட்டா பசி ஆறுமான்னா கஞ்சி குடிச்சா கூட பசி ஆயிடும் பகவானே. சபரிமலைக்கு போறோம், விதவிதமா சாப்பாடு சாப்பிட முடியுது. எங்கன்னா ஒரு கஞ்சி கொடுத்தா போதும்னு நினைக்கிறோம்ல நம்ம, அந்த மாதிரி கஞ்சி கொடுத்தாலும் போதும் பகவானே. அதுல போய் நிறைஞ்சோட போதும். ஆடம்பர செலவால எதுவும் நடக்க போறது கிடையாது. ஆடம்பரமா செலவு பண்ணா ஐயன் வந்து நேரம் வந்து அந்த பூஜை வந்து கலந்துக்கு போறாரா அப்படின்னு அது முட்டாள்தனம். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு செலவு பண்ணி பூஜை வைக்கிறியோ அந்த இடத்துல ஐயன் கண்டிப்பா வரமாட்டார். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா பூஜை செய்யறியோ சத்தியமா அந்த இடத்துல ஐயன் வந்து நிப்பார் பகவானே. கண் கூட வந்து நிப்பா. நீங்க அன்னையோட சத்தியமா அந்த இடத்துல ஐயனை பார்க்கலாம் பகவானே. ஏன்னா நம்ம தர்மசாஸ்தா முற்றிலும் ரொம்ப எளிமையானவர், எல்லாத்தையும் நிர்குணமானவர், எதுக்குமே ஆசைப்படாதவர். ஆடம்பரமான இடத்துல இறைவன் இருக்க மாட்டாரு, எளிமையான இடத்துல இறைவன் இருப்பார் பகவானே. ஆகிய குருசாமி எல்லாரும் பார்த்துட்டு சொல்றோம் பகவானே, குருசாமி உங்களுக்கான பதிவை எடுத்துக்கங்க. நீங்க நான் சொன்னேன்னு சொல்லிட்டு கோவப்படாதீங்க. சில இடத்துல உணர்ச்சி வசப்பட்டிருப்பேன், ஆதங்கம் எனக்குள்ள ஒரு ஆதங்கம். இறைவன் நம்ம கிட்ட சொல்றது கட்டளை கிணக்க நம்ம பயணம், நம்ம சபரியத்தை பயணிக்கிறோம். இப்ப இனி வரைக்கும் நம்ம சாமி சொல்றோம், நம்மளால பல பேர் நன்மை அடையணும், நம்மளால பல பேர் துன்பத்தை அடையக்கூடாது, தப்பான வழிக்கு கொண்டு போகக்கூடாது. ஒரு டீச்சர், ஒரு ஆசான் குழந்தைகளை நல்லவனாக்குறது தீவிராக்குறது ஆசான் கிட்டே இருக்குது. அந்த குழந்தை நல்லபடியா படிச்சு முடிக்கணும், நல்லா படிக்கணும், மனம் முன்னேறன்றதுக்கு அந்த ஆசான் தான் முக்கியம். அதே போல சபரியாத்திர சபரிமலைக்கு நல்ல ஒழுக்கத்தோட சபரிமலைக்கு போனா விரதத்தை முறை பண்ணா குருசாமி கிட்ட தான் இருக்கு. அந்த குருசாமி உன்னதமான விரதத்தை கற்றுக் கொடுங்க, நீங்களும் மாறுங்க, சாமி நல்லபடியா வழி கொடுப்போங்க. இறைவன் உங்களுக்காக நீங்க செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு கண்டிப்பா உங்களோட மனமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா சத்தியமா சொல்ற இறைவன் உங்களோட தப்பெல்லாம் மன்னிச்சு உங்களை ஏத்துக்கிட்டு இனி ஒரு காலத்தை சாமி உங்களுக்கு உன்னதமான காலமா, நீங்க ஒரு நல்ல குருசாமியா, உன்னதமான குருசாமியா, 48 நாள் விரதத்தை இருந்து கூட்டம் போற குருசாமியா அப்படின்னு ஒரு குருசாமி நம்ம அன்னதான பூஜையும் கன்னி பூஜையும் இளமையா நடத்தக்கூடிய சாமிகளா சபையாரத்தை அமைச்சு கொடுங்க. சாமி சொன்ன யாரையும் நிர்பந்திக்காதீங்க, கன்னி பூஜை போட்டுதான் ஆகணும்னு நிர்பந்திங்க, கன்னி பூஜை போட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு இதன் வாயில இந்த வீடியோ வாயில சொல்ற சாமி கன்னி பூஜை போட்டாலும் கம்பல்சரி கிடையவே கிடையாது, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாதுப்பா. சாமி சொல்ற உங்களால் முடிஞ்சா செய்யலாம், செய்யணும் செய்யணும் அவசியம் கிடையாது, நிர்பந்தம் கிடையாது பகவானே.
அன்னதானம் கொஞ்சம் கூட தான் கம்பல்சரி கிடையாது, அது மஸ்டும் கிடையாது. பகவான் நம்மளால முடிஞ்சா 4 பேருக்கு அன்னதானம் போடணும்னா உங்களால என்ன முடியுமோ 2 பேருக்கு 2 பேருக்கு செய்யுங்க, ஒருத்தனா ஒருத்தருக்கு செய்யுங்க, 3 பேருக்கு 3 பேர் செய்யுங்க. ஐயா ஏத்துப்பார் பகவான், ஐயா ஏத்துப்பார். உங்க தகுதி என்னவோ, உங்களால முடிஞ்ச உங்க சம்பளத்துக்கு என்ன முடியுமோ, உங்க கையிருப்பு என்ன முடியுமோ அந்த கையிருப்பை வச்சு நீங்க செய்யுங்க, அதுவே போதுமானது. எந்த குருசாமி ஆடம்பரமா செலவு பண்றேன்னு சொன்னார்னா, உங்களை ஆடம்பரமா செலவு பண்ண செய்ய சொன்னார் சொன்னா, சபரிமலை சேவை சந்நிதியில ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவங்களும் சபரிமலை சேவை சந்நிதியில இருக்காங்க. இப்ப சபரிமலை சேவை சந்நிதியில கிட்டத்தட்ட 75,000 பேர் இருக்கீங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஒருத்தராவது இருக்கிறீங்க. எனக்கு போன் பண்ணி இந்த குருசாமி இப்படி சொன்னார் சாமி, எனக்கு போன் பண்ணுங்க ஐயப்பா. அந்த குருசாமி கிட்ட நான் போன் பண்ணி பேச அவர்கிட்ட நான் பேச தயாரா இருக்கேன். அவருக்கு தகுந்த விளக்கத்தை கொடுக்க தயாரா இருக்கேன். அவருக்கு எண்ணத்தை மாற்ற தயாரா இருக்கேன். அவர் தவறு எடுத்து வைக்க தயாரா இருக்கேன். பகவானே. சத்தியமா சொல்ற, சபரிமலை சேவை சந்நிதி இருக்கவங்க பல ஊரை சார்ந்த சபரிமலை சேவை சந்நிதி இருக்காங்க. நீங்க எல்லாம் எடுத்து சொல்லுங்க ஐயப்பா. சாமி சொல்லு, எல்லா குருசாமி கிட்ட நீங்க சொல்லுங்க. எல்லா குருசாமி இந்த வீடியோ பார்க்கறா பார்க்க வைங்க, அவங்களுக்கு இதை எடுத்து உரைங்க. நல்லதொரு குருவை ஃபர்ஸ்ட் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் வந்து குரு மாறுவாங்க. இல்ல அதே குருசாமி இருந்தா போதும், நாங்க பண்ற கெட்ட பழக்கத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரு, நாங்க குறைஞ்ச நாள் மலைக்கு போறோம், அதெல்லாம் அவர் ஏத்துக்கிறாரு அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி ஒரு குருசாமி கொண்டு போறீங்கன்னா அவர் அனுபவிக்கிற பாவத்தையும் நீங்களும் அனுபவிப்பீங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை ஐயப்பா. உன்னதமான தெய்வத்தை தலைவணங்கி சிறந்தாந்து அவர் கொடுக்கிற அந்த விரதத்தை ஏற்றுக்கிட்டு சபரியாத்தை பயணிச்சா உங்களோட குடும்பத்தை அவர் முன்னின்று வழிநடத்தி சொல்வார் ஐயப்பா. நீங்க சம்பாதிக்கணும்ன்றது இல்ல, அவர் உங்களுக்கு சம்பாதித்து அவர் உருவாக்கி கொடுப்பார். உங்க குடும்பம் நல்லா அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். எப்படி என்ன பண்ணணும்? ஏன்னா நம்ம குடும்பத்தின் மூத்த தெய்வமே, மூத்த உறுப்பினர் நம்ம ஐயன் தான். யாரெல்லாம் மாலை போட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் ஐயன் நம்பி இருக்காங்களோ, அவரோட மூத்த அந்த வீட்டோட மூத்த தெய்வமே, மூத்த உறுப்பினரே அவரு தான். அதனால நம்ம குடும்ப கஷ்டம்னு அவருக்கு தெரியும். அவர் நல்லபடியா நம்மளை காப்பாற்றுவார் ஐயப்பா. அதனால அன்னதான பூஜை இருந்தாலும் சரி, கன்னி பூஜை இருந்தாலும் சரி, எவ்வித பூஜைகளா இருந்தாலும் ஆடம்பர செலவு தேவையில்லை. நம்மளால முடிஞ்சா செய்யலாம், முடியல செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளால முடிஞ்ச ஒரு ஓரத்துல பாவம் இருக்க கூட இடம் இல்லாம இருக்காங்க பத்தியா, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அன்னதானத்தை வாங்கி கொடுத்து அவங்களை திருப்திப்படுத்தினாலே போதுமானது. அதே ஐயன் மனமகிழ்ச்சி அடைவார் ஐயப்பா. ஆகையால குருவுக்கு மறுபடியும் பாத நமஸ்காரம். எவ்வித குருவா இருந்தாலும் குருமார்களே தயவுசெய்து மீண்டும் மீண்டும் தப்பு செய்யாதீங்க, அந்த தவறுக்கு ஆளாகாதீங்க, ஐயனோட கோபத்துக்கு ஆளாகாதீங்க, மிக மிக அந்த கர்மாவுக்கு ஆளாகாதீங்க. ஐயா உங்களை தூக்கி தாளாட்டவும் தெரியும், அதே கையில உங்களுக்கு தண்டிக்கவும் தெரியும் மறந்துடாதீங்க ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.